இப்போ நம்ம வந்து மீல் மேக்கரை ஊற வச்சிடலாம். நான் ஒரு ஒரு லிட்டர் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு வச்சிருக்கேன். இப்போ அதில் வந்து கால் கிலோவில் பாதி அளவு மீல் மேக்கரை சேர்த்துடலாம். இப்போ இந்த சுடு தண்ணியில் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இப்படியே ஊற விட்டுறலாம். மீல் மேக்கர் எல்லாமே வந்து சாஃப்ட் ஆயிரும். தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சு இந்த சுடு தண்ணிக்கு அதுக்கும் நல்லா சாஃப்ட் ஆயிருங்க. இந்த மாதிரி நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான தக்காளி இதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறலாங்க. வெங்காயத்தெல்லாம் தோலை உரிச்சிட்டு கட் பண்ணிக்கிறலாம். இந்த ரெண்டு பச்சை மிளகாய் தான் எடுத்திருக்கேன் காரத்துக்கு. நம்ம வந்து வரமிளகாய் தான் சேர்க்க போகிறோம் பொடி. அதனால வந்து ரெண்டு பச்சை மிளகாய் போதும் இதுக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறலாங்க. ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காயை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க விழுதா. இந்த மாதிரி ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பாருங்க, எண்ணெய் சூடானதும் நான் வந்து மீல் மேக்கரை ஒரு சொட்டு தண்ணி இல்லாம இறுக்கி பிழிஞ்சு எடுத்திருக்கேன். நல்லா ஆற வச்சுட்டு இப்போ இதை எண்ணெயில கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கிறதுனால கிரேவி ரொம்ப டேஸ்டா இருக்கும். பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்துருங்க. கொஞ்சம் லேசா நிறம் மாறினதுக்கு அப்புறம் எடுத்துடலாம். மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு அன்னாச்சி பூ, மூணு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, ரெண்டா கீர்ன இந்த மாதிரி ரெண்டு பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு பல் பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. பத்து நபர் சின்ன வெங்காயத்தை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்னதாக தட்டி தட்டி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நல்ல பொன்னிறமா வர அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி பாருங்க, வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துடலாங்க. நல்லா பழுத்த ரெண்டு தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கிரேவிக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மைய வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டோம்னா நல்லா மைய வதங்கிரும். அப்படி உங்களுக்கு வேக டைம் எடுக்குதுன்னா தட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா வெந்துடும். பாருங்க, தக்காளி நல்லா மைய வதங்கிடுச்சு. இப்போ மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், நாலு ஸ்பூன் குழம்பு மசாலா. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அடுப்பை நல்லா ஹைல வச்சுட்டு கொதி வரவும் மூடி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கிரேவியோட இந்த மசாலாவோட வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு பாருங்க, நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அடுப்பை ஃபுல் சிம்ல வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாங்க. ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காயை அரைச்சி வச்சோம் இல்லையா விழுது, இப்போ அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காயை சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொரிச்சோம் இல்லையா மீல் மேக்கரை எண்ணெயில், இப்போ அதெல்லாத்தையுமே சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுரு. கிரேவியோட நல்லா ஒன்று போல் அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு நாலு முட்டை வேக வச்சிருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். அடுப்பை நல்லா ஃபுல் சிம்ல வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சாப்பாட்டுக்கு பரிமாறிடலாம்.